New lunching product இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஹேர் டை. ஆமாங்க, எல்லாரும் தேடிட்டே இருக்கீங்க. ஆர்கானிக்காக நல்லா ஹோம்மேடாக இருக்கிற ஹேர் டை. இது ரொம்ப நாள்லாம் வராதுங்க. 15 நாளைக்கு மேலே மண்டையில் தாக்கு பிடிக்காது. 15 நாள் மட்டும்தான் அதோட கலர் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக ஆர்கானிக். சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க கூட யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். வெறும் பவுடர்ஸ் தான். ஹெர்பல் அந்த பூக்களை நம்ம வந்து காய வச்சு அரைச்சிருக்கோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. பேரபின் இல்லை, சல்பர் இல்லை, எதுவுமே இல்லை. உங்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய இல்லை, CANCER வரக்கூடிய எந்த சிம்டம்ஸும் இல்லை. ஃபுல்லி ஆர்கானிக், சரிங்களா? ரொம்ப நாளைக்கு இது 2 மாதம் வருமா 3 மாதம் வருமாலாம் வரவே வராது. நீங்கள் கல்யாணம் போகணும், ஃபங்க்ஷன் போகணும், இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகணும், நான் உங்களுடைய பழைய இழந்த இளமை திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஹேர் டையை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பவுடர் மாதிரி தான் இருக்கும். தண்ணியிலையோ டீ டிகாஷன்லேயோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் பேக்காக அதை வந்து போட்டுக்கலாம். காயிற வரைக்கும் வெயிட் பண்ணால் போதுங்க. 1 hour, 2 hour, 4 hour, 5 hours அப்படிலாம் இல்லை. எப்போ காஞ்சிருச்சோ உடனே வாஷ் பண்ணிடலாம். எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்றதை.